இதெல்லாம் நீங்கள் புக்கில் படிச்சுட்டு அதில் படிச்சுட்டு வந்தோன்னா ப்ராக்டிக்கலாக தெரியாது. ஒரு நாள் சும்மா தானே நின்றுக்கிட்டு இருக்குன்னு நம்ம இங்கிட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க கீழே கீழே விழுந்து அதனுடைய லாஸ் ஆயிரும். அது அந்த ஆடுங்கிறது 10 ஆடுக்கு மேலே வாங்காது. இப்போ 1000 ஆடு இல்லை 2000 ஆடுனாலும் நான் அதை மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவேன். அதை கண்ணும் கருத்துமா ஒரு ஆடு கூட சேதாரம் இல்லாமல் நான் பாதுகாத்துக்கிடுவேன்.
Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்து செம்மறி ஆடு வளர்க்குறாங்க, கொடிஆடு வளர்க்குறாங்க. ராஜஸ்தான்ல இருந்து குட்டிகளை வாங்கி இங்க லோக்கல் மார்க்கெட்ல சேல் பண்றாங்க. இது 3 வகையான குட்டிகள் இருக்கு. இதையெல்லாம் எங்க வாங்குறாங்க, எப்படி வளர்க்குறாங்க, எப்படி சேல் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான் கேட்க போறோம். கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ள தகவலா இருக்கும். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்க சார்.
என் பேர் மோகன் பிரபு. விருதுநகர் மாவட்டம், காரியாபட்டி வட்டம், தோப்பூர் கிராமம், மேய்ப்பன் ஆட்டுப்பண்ணை.
இப்போ எவ்வளவு ஆடுகள் கிடக்கு, என்ன வகையான ஆடுகள் கிடக்கு சார்?
சார் மொத்தம் 150 ஆடுகள் இருக்குது. இதில் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, கொடி ஆடுகள், நாட்டாடுகள், ராஜஸ்தான் குட்டி, வெளிமாநில குட்டிகள் அனைத்துமே இருக்குது சார்.
சார் எல்லா ஆடுகளும் கிடக்கு. நீங்க இப்போ நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே கிடா குட்டிகளா தெரியுது. இதுல எதுவும் பொட்டை ஆடுகள் வளர்க்குறீங்களா எப்படி சார்?
சார் இது ஒன்லி கறி பர்பஸ்க்காண்டி தான் நான் வளர்க்குறேன் நான். அதனால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கோ இல்லை விசேஷ வீட்டுகளுக்கு பண்ணுறப்ப பெஸ்ட்டு வந்து நான் கெடா குட்டி மட்டும்தான். அது பொட்டைக்குட்டிங்கிறது வந்து கறியில் கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசம் வந்துருன்றக்காண்டியே நான் அதை வளர்க்கலை. ஏன்னா அவங்க கறி தேவைக்காண்டி வளர்க்குறதுனால பெஸ்ட்டாக இருக்கட்டுன்றக்காண்டி கெடா குட்டி மட்டும்தான் வளர்க்குறேன் நான்.
சரி, இப்போ இந்த ஆடுகள் வந்து பலவிதமான கிடா குட்டிகள் வச்சிருக்கிறீங்க.
ம்
ராஜஸ்தான் குட்டி கிடக்கு, வெள்ளாட்டம் குட்டி கிடக்கு, kodiadu கிடக்கு, செம்மறியில கிடக்கு, மயிலம்பாடியில கிடக்கு, எல்லாமே கிடக்கு.
ம்
இதெல்லாம் எங்க பர்ச்சேஸ் பண்றீங்க, எப்படி சார்?
இங்கே சுற்றி உள்ள பக்கத்து கிராமத்தில் பண்ணுறேன். பத்தாவதுக்கு வந்து எட்டயபுரம் சந்தை, இங்கிட்டு உள்ள பக்கத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள சந்தைகளில் வாங்குகிறோம், வீட்டுகளில் வாங்குகிறோம்.
ம் ம்
வீட்டில் வளர்க்குறாங்க கிராமங்களில், அவங்களே லைவாக கொண்டு வந்து நேராக கொடுக்குறாங்க. நாங்களும் போய் வாங்கிட்டு வந்து சேர்க்குறோம் சார்.
ம்.
இந்த குட்டி
இந்த வெளிமாநில குட்டிகள்லாம் எங்க சார் வாங்குறீங்க? அது டைரக்டா பர்ச்சேஸ் பண்றீங்களா இல்ல இங்க லோக்கல் வியாபாரிகள்ட்ட யார்ட்டையும் வாங்குறீங்களா?
இல்லை நம்ம நேரடியாகவே ராஜஸ்தான்லேருந்து லைவாகவே இறக்குறோம், நேரடியாக தான் இறக்குறோம்
அது எவ்வளவு குட்டிகள் வாரத்துக்கு கொண்டு வர்றீங்க, என்ன தேவைக்காக அதையும் இறக்குறீங்க
சார். வாரம் வந்து அங்கேருந்து 300 ஆடுகள் வருது சார்.
சார்? ஏற்கனவே நாட்டு ஆடுகள் வளர்க்குறீங்க, செம்மறி வளர்க்குறீங்க, பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி எல்லாமே வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது போக எதுக்கு சார் அந்த ராஜஸ்தான் குட்டி, வெளிமாநில குட்டிகள்லாம் மறுபடியும் குட்டி இறக்குறேன்னு சொல்றீங்களே, என்ன தேவைக்காக இறக்குறீங்க?
சார் இங்கே மொத்தம் மக்கள் தொகை வந்து 8 கோடி இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்
இந்த 8 கோடி பேருக்கு உள்ள தேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகலை. அப்போ பத்தாத குறையாக இருக்கின்றனால தான் பக்கத்து மாநிலங்களை நாட வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லாமே ஆடு தான். கடவுள் படைத்ததில் வந்து இந்த ஆடு வேறு அந்த ஆடு வேறுங்கிற ஒரு வித்தியாசம்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே ஒரே ஆடுகள் தான், ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்குது.
ம்.
இங்கே பத்தலைங்கிற ஒரு காரணத்தினால தான் நம்ம போய் வெளி மாநிலத்தில் வாங்கிட்டு வர்றோம்.
ஏன் நம்ம விவசாயிகளும் ஆடுகள் தான் வளர்க்குறாங்க, நீங்க அவங்கள ஒரு என்கரேஜ் பண்ணலாமே.
இல்லை அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம தர்றோம்.
நம்ம
அவங்கள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ணி முடிஞ்சது போக அவங்கள்ட்ட இல்லைங்கிற பட்சத்துல தான் இதை கொண்டு போய் வாங்கிட்டு வரோம் நம்ம.
இதை வந்து எப்படி சேல் பண்றீங்க? எத்தனை மாத குட்டிகளை அங்கிருந்து கொண்டு வரீங்க? எவ்வளவு நாள் உங்க பண்ணையில வச்சிருந்து அதை டெலிவரி பண்றீங்க?
வாரம் 300 ஆடுகள் வந்து லோடு இறக்குறோம். அந்த குட்டி வந்து வந்த 3 நாள்ல வந்து நம்மகிட்ட வந்து விற்பனை ஆயிரும். நாளைக்குள்ள உள்ள இங்க சுத்தி உள்ள ஆட்டு வியாபாரிகள், கறிக்கடைக்காரங்க இவங்க வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. விசேஷ வீடுகள் ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்கல்ல, அந்த அவங்க தேவைக்கேற்ற மாதிரி வந்து அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. அதிகபட்சமாக 3 நாள்ல இருந்து 4 நாளைக்குள்ள எங்க பண்ணையில இருந்து விற்பனை ஆகி போயிடும் சார்.
பொதுவான கருத்து என்னன்னா, அந்த வெளிமாநில ஆடுகள் வந்து டேஸ்ட் வைஸா நல்லா இருக்காது, எடை வந்து ரொம்ப குறையும், வளர்ப்புக்கு ஆகாது, அந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்கள்லாம் அந்த வெளிமாநில ஆடுகள் மேல இருக்கு.
ம் ம்
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சார், நம்ம பாரம்பரியமா 1000 ஆண்டுகளாகவே நம்ம நாட்டாடுகளை சாப்பிட்டே பழகிட்டோம். அப்படிங்கிறனால புதுசா ஒன்று வருகை தந்திருக்கனால இப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் அவங்க முதல் ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்த பிறகு இது ரெண்டுமே ஈவனா தான் இருக்கு, ஒண்ணுமே டிஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு அவங்களே வந்து எங்களுக்கு வந்து நேரடியா வந்து இல்லையா நல்லா இருக்கு, இந்த குட்டி நல்லா இருக்கு, ரெண்டுமே ஒன்னா தான் இருக்கு, ஒன்றும் வித்தியாசமே இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லி தான் நாங்களும் சாப்பிட்டு பார்த்துருக்கோம். இருந்தாலும் அவங்க வந்து வாங்கிட்டு போன கஸ்டமர் வந்து சொன்னதை தான் நாங்கள் சொல்றோம். ஒரு கஸ்டமர் 2 கஸ்டமர்ல வாங்கின எல்லா கஸ்டமருமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
எதுவும் அடுத்த பிளான் என்ன வச்சிருக்கீங்க சார்?
அடுத்ததா வாரம் 500 ஆடு இறக்கி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு நாங்கள் பண்ற ஐடியாலாம் இருக்கோம் சார்.
இல்ல அவ்வளவு தேவைகள் இருக்கா சார்? ஏன்னா
இல்லை இல்லை தேவைப்படுது சார். நம்ம 200 ரூபாய் பத்தலை, வந்தவங்கள இல்லைன்னு சொல்லி அனுப்புகிற அளவில் தான் இருக்காது. அதனால் அவங்களுடைய இதை வர்றவங்கள இல்லைன்னு சொல்லி அனுப்பாத அளவுக்கு வாரத்துக்கு 500 ஆடு இருந்தால் எங்களுக்கு சேல்ஸ் ஆகிற மாதிரி தான் என்கொயரிலாம் இருக்குது.
சார், இந்த குட்டிகளை ராஜஸ்தான்ல இருந்து மட்டும்தான் வாங்கணுமா? ஏன்னா ஏற்கனவே ஆந்திரா குட்டி, கர்நாடகா குட்டி, நெல்லூர் ஜுடூப்பி இருக்கு, ஏகப்பட்ட குட்டிகள் இருக்கு. ஏன் பர்டிகுலரா ராஜஸ்தான்ல மட்டும் போய் நீங்க வாங்குறீங்க? தூரம் 2000 கிலோமீட்டர் தாண்டி போய் குட்டி வாங்க வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன இருக்குன்னு?
இல்லை, அதுக்கு தான் சொல்கிறேன். இல்லை, மற்ற எந்த ஸ்டேட்டு குட்டியாக இருந்தாலும் அந்த 50% தான் வருது. இல்லைன்னா கூட போனால் 1% 2% தான் கூட கறி அதில் இருக்குது. இந்த ராஜஸ்தான் குட்டியில் மட்டும்தான் 55லேருந்து 60% கறி வந்து கன்ஃபார்மாக இருக்குன்றதை உறுதி பண்ண பிறகு தான் இது இவ்வளவு நாள் இந்த 2 வருஷ வியாபாரத்தில் நான் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணனால தான் அது விடாமல் அதை மட்டுமே நம்ம வாங்கிட்டு வந்து மக்களுக்கு பயன்படட்டுமே, காசு போட்டு தானே வாங்குறாங்க, என்ன எந்த குட்டியாக இருந்தாலும் காசு போட்டு வாங்குறாங்க, அதில் பர்சன்டேஜ் இன்னும் அவங்களுக்கு கூட கிடைக்கட்டுமேன்றதுனால தான் அதை மட்டுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்க.
இப்போ இருப்பு வந்து மதுரையில் இருக்கேன். என்னுடைய தந்தையார் வந்து ஆசிரியர், என்னுடைய தாயார் ஆசிரியர். எங்கள் தந்தையார் வந்து சமூக நல பணிகளை வந்து அதிகமாக செய்கிறவர். அதே மாதிரி எங்களையும் ஓரளவுக்கு வளர்த்துருக்க. அவருடைய இது சொந்த கிராமம், இதில் விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்குது. அதை வந்து பார்க்கணுங்கிற எண்ணத்தில் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்க்குறதோட அடிஷ்னலாக எனக்கு இந்த தொழில் மேலே கொஞ்சம் ஆர்வம் கூட, இதையும் செய்வோம்னு சொல்லி இப்போ வந்து அடிஷ்னலாக இதையும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் என் பையன் வந்து ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவருக்கும் இதில் ஆர்வம் கூட. அதனால் 2 பேரும் சேர்ந்து செய்வோம்னு சொல்லி இதை செய்கிறோம் சார்.
சார், இதை லோக்கல் மார்க்கெட்ல மட்டும் சேல் பண்றீங்களா இல்ல வேற மாவட்டங்களுக்கு எதுவும் கொடுக்குறீங்களா? வேற கஸ்டமர் எதுவும் பிடிச்சிருக்கீங்களா?
சார் மொத மொத வந்து நான் அந்த காரியாபட்டியில் தான் சப்ளை பண்ணேன். அப்புறம் அதுலேருந்து மதுரை ஆரம்பிச்சிச்சு. மதுரையிலேருந்து விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை இந்த ஊர்களுக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தது. இங்கிட்ட திருநெல்வேலி வரையும் போகும். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து 2 கஸ்டமர் புதுசாக வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் என்னால் இப்போதைக்கு சப்ளை பண்ண முடியுது. இதை வந்து நான் அதுக்கு தான் நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணுற எண்ணத்தில் நான் இருக்கேன். அதுக்கு தான் குட்டியை எக்ஸ்ட்ரா கொண்டுட்டு வந்து சேர்க்குற முயற்சியில் நான் ஈடுபட்டுக்கிட்டேன்.
சார், இப்போ அந்த ஆட்டு பண்ணையில காலையில தொடங்கி சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன ஒர்க்லாம் உங்களுக்கு இருக்கு சார்?
சார் காலையில் 6 மணிக்கு வந்துடுறோம் சார். வந்து 2 லேபர் வச்சுருக்கோம் சார். வந்தோடனே அவங்க ஆடை பூரா அவுத்து இதே சேம் வெளியே வந்து ஓப்பன் பிளேஸ் வச்சிருக்கோம்.
ம். ம்.
அதில் அவங்க அனுப்பி விட்டுருவாங்க. ஆடை பூரா பற்றி விட்டுட்டு இடத்த மொத்தம் சுத்தமாக பண்ணி குப்பை குப்பையெல்லாம் அள்ளி அதனுடைய கழிவெல்லாம் அள்ளி வெளியே ஒரு இடத்துல போய் சேர்த்து வச்சுருவோம்.
ம்.
சேர்த்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்க கேன்களை அதுக்குள்ளே டஃப்பு வச்சுருக்கோம்.
ம்.
அதை பூரா எடுத்து கழுவி டெய்லி சுத்தப்படுத்திடுவோம்.
ம்.
சுத்தப்படுத்தி அதை வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சு தண்ணியை முதல் நிரப்பிடுவாங்க. இந்த ஆட்டுக்குள்ளே அதை தேங்காய் புண்ணாக்கு, உளுந்தந்தூசி, துவரந்தூசி, கோதுமை தவிடு, பருத்தி விதை, மக்காச்சோளம், அரிசி இது பூரா கலந்து அதை தண்ணி தெளித்து புட்டு மாதிரி லைட்டாக, இல்லை அது மூக்கில் அந்த நாசியில் ஏறிடும், அது தும்மிரும்.
ம். எது? ம். ம். ம்.
அதனால தான் லைட்டாக தண்ணி ஊற்றுறதெல்லாம் இல்லை, தெளிக்கத்தான் செய்வோம். தெளித்து புட்டா இது பண்ணி அதில் அப்படி போட்டால் மூக்கில் ஏறிடும் சார்.
இல்ல, சில இடத்துல அப்படியே போடுறாங்களே.
ஏறினோடனே தும்மிட்டு சாப்பிடாம போயிடும். அப்போ அதனுடைய இதில் வந்து 150 குட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு 10 குட்டி சாப்பிடாம போயிருச்சுன்னா அன்றைக்கி உள்ள சாப்பாடு அதுக்கு குறைஞ்சிருமேன்றதுனால இந்த முறையில் நாங்கள் வைக்கிறோம்.
அதாவது ஒரு 7 வகையான பொருட்களை சேர்க்குறேன்னு நீங்க.
ம்.
இதுல நீங்க சொன்ன 7 வகையான பொருட்கள்ல சில பொருள் வந்து விலை கூட இருக்கு, சில பொருள் விலை குறைவா இருக்கு.
ஆமாம் சார்.
இது எல்லாம் ஒரே ரேஷியோல போடுறீங்களா இல்ல விலை கூட இருக்கிற பொருளை கம்மியா போடுறீங்களா?
இல்லை அப்படி இல்லை சார். இப்போ பருத்தி விதை 40 ரூபாவில் இருக்குது. இருக்கிறதுலே ஹையஸ்ட் பருத்தி விதை தான் இன்னைக்கு கரண்ட் ரேட்டுக்கு.
ம்.
அதை வந்து நாங்கள் அந்த ரேஷியோ வந்து இப்போ மற்றதெல்லாம் வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து இந்த 4% மணிக்கு அதை டிவைட் பண்ணோம்னா ஒரு ஆட்டுக்கு வந்து
என்ன 4%?
அதாவது ஆடினுடைய வெயிட் கேஜ் இருக்குல்ல, அதுலேருந்து 4% அதான் அதை வந்து டிவைட் பண்ணி 400 400 வச்சிடுறோம் நாங்கள் 350.
ஆமா. ஆ. ஓ, உயிரெடைக்கு 4% தீவனமா?
ஆமாம் ஆமாம். இதில் இருக்கிறதுலேயே வந்து ஹையஸ்ட் ரேட்டு இன்னைக்கு ரேட்டு, இன்னைக்கு கரண்ட் ரேட்டில் பருத்தி கொட்டை தான் 40 ரூபாவில் இருக்குது.
சரி. ம். ம்.
அதனால் அந்த 800 கிராமில் வந்து மற்றதெல்லாம் 100 100 கிராம் ரேஷியோவில் அந்த 7 பொருள் 100 110 கிராம் ரேஷியோவில் வச்சா இந்த பருத்தி கொட்டையை மட்டும் அந்த ரேட்டு கூட இருக்கனால ஒரு 50 கிராம் வைக்கிறோம்.
ம். ம்.
எது அதில் ரேட்டு கம்மியாக வருதோ அதை கொஞ்சம் கூட சேர்த்துக்கிடுவோம் நாங்கள்.
கூட இருக்கு. ம்.
சேர்த்து அந்த 800 கிராம் ஆவரேஜ் பண்ணிடுவோம் சார்.
இப்ப இடைப்பட்ட நேரத்துல என்னென்ன தீவனங்கள்லாம் வைக்கிறீங்க? இது ரெண்டு மட்டும் போதாதுல்ல?
சார் அதுக்கு அடுத்து வந்து நாங்கள் வந்து இதை 6 மணிக்கு வச்சுட்டு 10 மணியை போல் வந்து இந்த கடலை செடி இருக்குல்ல சார், அதை வந்து காய வச்சு ட்ரை இப்போ இதாக வச்சுருக்கோம்.
ம்.
அதை வந்து ஒரு 11 மணிக்கு கொடுத்துருவோம். இல்லை இந்த 2 தீவனங்கள் மட்டும்தான் நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா இந்த 2 தீவனத்தையும் சாப்பிட்டுட்டு அது வந்து ஓரளவுக்கு ரெஸ்ட் எடுத்து அசை போட்டு ஜீரண சக்தியை உண்டு பண்ணால் தான் அது ஜீரணமாகும் சார். அடுத்தடுத்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது ஜீரணமாகாமல் வயிற்றுப்போக்கு வந்துடும். அதுக்காண்டி இந்த 2 உணவு தான் சார் காலையும் சாயங்காலமும் கொடுக்குறோம்.
இந்த ஆடுகளுக்கான நோய் மேலாண்மை என்னென்ன பாக்குறீங்க? ஏன்னா நாட்டுக்குட்டிகள், செம்மறி குட்டிகள்லாம் வளர்க்குறீங்க.
ம்.
அந்த அதை பத்தி சொல்லுங்களேன்.
நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்த உடனே குடல் புழு நீக்கும் மருந்து கொடுத்துட்றோம் சார்.
ம். எத்தனை மாசம் குட்டியா சந்தையில வாங்குறீங்க? அதாவது ஒரு லிமிட் வச்சிருப்பீங்களா?
ஆமாம் சார்.
அதாவது இத்தனை மாசம் குட்டிக்கு கீழே இருக்கவே கூடாது, இத்தனை எடை இருக்கணும், இவ்வளவு எடை இருக்கணும், இன்ன விலை இருக்கணும் அப்படின்னு எதுவும் ரேஷியோ எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார். நாங்கள் வந்து மினிமம் வந்து 5 மாத குட்டியாக தான் சார் பிடிப்போம்.
ம்.
அந்த 5 மாத குட்டி பிடிக்கிற நேரம் அது 15 கிலோவாக இருக்கணும் சார் மினிமம்.
ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது உங்களுக்கே தெரியும், பிறந்த குழந்தைய வளர்க்குறதுக்கும் 15 வயசு இளவட்ட பயலை வளர்க்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது.
ம்.
அந்த பிறந்த குழந்தை வந்து நம்ம கொடுத்தா தான் சாப்பிடும்.
ம்.
15 வயசு பையன் அவனா எடுத்து சாப்பிடுவான். அது மாதிரி இதை வந்து அந்த கேரிங்கில் நம்ம கொண்டு போயிடலாம்.
ம்.
அப்போ அதுவாக சாப்பிட்ரும். அதனால தான் அது 15 கிலோ எடை உள்ளதாக நாங்கள் வந்து எடுக்கிறோம் சார்.
சரி. ரேட்டு வைஸ்ல வந்து இன்ன ரேட்டுக்கு மேல கூடக்கூடாது, இந்த ரேட் இருந்தாதான் நம்ம வளர்த்து வைக்கிறதுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு ஏதாட்டும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு.
ஆமாம் சார். நாங்கள் இந்த 15 கிலோ எடையில வாங்குறதே வந்து நாங்கள் வந்து ஒரு 6,500 ரூபா இந்த ரேஷியோவில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு ஆமாம் சார், போக விட மாட்டோம் சார்.
அதுதான் லிமிட்டு, அதுக்கு மேல போக விட மாட்டீங்க.
அந்த ரேட்லேயே கணக்கு பண்ணி ஒரு 50 ரூபா 100 ரூபா வித்தியாசம் டிஃப்ரெண்ட்டில் நாங்கள் வாங்கி இப்போ 15 கிலோ எடைங்கிற நேரம் வந்து அதை நீங்கள் வாங்குற நேரமே அந்த லைவ் வெயிட் நீங்கள் இப்போ நாங்கள் லைவ் வெயிட் என்ன போட்டு கொடுக்குறோமோ அந்த காஸ்ட்டை நாங்கள் கணக்கு பண்ணி தான் அன்றைக்கே வாங்குகிறோம்.
ம்.
வாங்கி நாங்கள் வந்து திருப்பி உங்கள்கிட்ட வாங்குறது வந்து அந்த 3 மாதம் வளர்ப்பு இருக்குல்ல, வளர்ப்புக்குள்ள தீவன செலவு அதை கழித்து நாங்கள் வளர்த்ததுக்குள்ள கூலியை தான் நாங்கள் உங்கள்கிட்ட லாபமாக வச்சு இந்த ரேஷியோவில் இந்த ரேட்டு வச்சு நாங்கள் விற்கிறோம் நாங்கள்.
ம்.
அதனால் அதில் வந்து எல்லாமே அந்த கண்டென்ட்டுக்குள்ளே அடங்கணுமேன்றதுக்காண்டி தான் அந்த ரேட்டுக்கு நாங்கள் வாங்குறோம் சார்.
இப்போ பெரும்பாலான நிறைய பண்ணையாளர்கள் வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க. நாங்க வந்து 6 மாசம் குட்டி தான் வாங்குவோம், அதை 3 மாசம் தான் வளர்ப்போம், அதுக்கப்புறம் நாங்க சேல் பண்ணிடுவோம், அடுத்து நாங்க புது பேஜ் இறக்குவோம் அப்படிங்கிற மெத்தட்ல சொல்றாங்க. நீங்க அந்த மாதிரி ஏதோ கால்குலேஷன் வச்சிருக்கீங்களா? இல்ல அதெல்லாம் டைம் கிடையாதுங்க?
இல்லை, அதெல்லாம் என்கிட்ட டைம்லாம் கிடையாது சார்.
ம்.
எங்களுக்கு மினிமம் வந்து 30 நாள் சார்.
ம்.
30 நாள் என்ன க்ரோத் இருக்கோ அதுலேருந்தே செல் பாயிண்ட்டாக நாங்கள் ஆரம்பிச்சிருவோம் சார். வர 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 கஸ்டமர் கேட்க கேட்க நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அது 30 நாளில் விற்றாலும் கொடுத்துருவோம், 60 நாளில் விற்றாலும் கொடுத்துருவோம், 90 நாளில் விற்றாலும் கொடுத்துருவோம். ஏன்னா அந்த மாதத்துக்கு இத்தனை கேஜி தான் டெவலப்மெண்ட்னு அதில் கன்ஃபார்ம் இருக்குது. அது ஒரு மாதத்துக்கு உள்ள தீனியை போட்டிருப்போம், ஒரு மாதத்துக்குள்ள கெயின் கொடுத்துருக்கோம், வெயிட்டேஜ் கொடுத்துருக்கோம்.
ம்.
அதுக்குள்ள ரேஷியோவில் வச்சு லாபத்தில் வச்சு விற்றுருவோம் சார் நாங்கள்.
நாட்டுக்குட்டிகள் மட்டும் எனக்கு சொல்லுங்க, வெள்ளாட்டம் குட்டிகள்.
ம் ம்
இதுக்கு வந்து நீங்க போடுற தீவனத்துக்கு என்ன வெயிட் கெயின் சார் ஆகுது? ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க.
சரி. ம்.
கொஞ்சம் ப்ராக்டிக்கலா கொஞ்சம் ரியாலிட்டியா சொன்னா நல்லா இருக்கும்.
இல்லை சார், இதை வந்து கன்ஃபார்மாகவே 3 கிலோலேருந்து 3.5 கிலோ மட்டும்தான் சார் நல்லா அதை சாப்பிட்டு இறைய எடுத்து சாப்பிட்டு முடித்தா 3.5 கிலோ ஏறும் சார்.
ம்.
இல்லைன்னா 3 கிலோ தான் கன்ஃபார்ம்.
ஏன்னா நிறைய பேர் இப்ப தமிழ்நாடு முழுவதும் இப்ப தீவன உற்பத்தி வந்து கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஏன் தீவனத்தை போடுங்க, அப்படி ஏறும், 5 கிலோ ஏறும், 4 கிலோ ஏறும், 6 கிலோ ஏறும் அப்படின்னு நிறைய பேர் பலவிதமான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க.
இல்ல நீங்க ரியலிட்டிக்கா நீங்க போடுற தீவனத்துக்கு நீங்க போடுற தீவனம் எல்லாமே கலப்பு தீவனம் தான். நல்ல தரமான தீவனமா தான் போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு வந்து இது இவ்வளவு தான் எடை ஏறும் சராசரியா அப்படின்னா ஒரு கட்டன் ரேட்டா என்ன சொல்லுவீங்க?
சார், நம்ம எல்லா தீவனத்தையுமே சாம்பிள் டெஸ்ட் அடித்து பார்த்தாச்சு சார்.
ம்.
எப்படி டெஸ்ட் அடித்து பார்த்தாலும் ஒரு 200 கிராம் 100 கிராம் டிஃப்ரெண்ட் தான் இருக்காது வழியே, இதை தாண்டிலாம் ஒன்றுமே வரவே இல்லை சார். அந்த 3 எந்த தீவனம் போட்டாலும் நான் எல்லா பிராண்டையுமே வாங்கி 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 டெஸ்ட் பண்ணி பண்ணி இந்த ஒரு 3 மாதத்துக்குள்ள ரேஷியோவில் எல்லா டெஸ்ட்டும் போட்டு பார்த்தாச்சு.
எந்த தீவனம் போட்டாலும். ம். ம்.
போட்டு பார்த்தா ஒரு 100 கிராம் வித்தியாசம் தான், ஒன்றும் குறையுது இல்லை கூடுது.
ம்.
அந்த 3 to 3.5 கிலோங்கிறது மட்டும்தான் கன்ஃபார்ம் தான் இந்த வெள்ளாடை பொறுத்தளவுக்கு சார்.
ம்.
செம்பரியில் வந்து அது 4 to 4.5 kilo இது கன்ஃபார்மாக கூடியிருது சார்.
ம்.
அதுலேயும் வந்து மயிலம்பாடி அதுக்கு கன்ஃபார்மாக அந்த 4.5 கிலோவை கிராஸ் பண்ண தான் சார் செய்யுது. இந்த பொட்டுக்குட்டி வந்து அந்த 4 கிலோக்கு உள்ளே தான் சார் இருக்கு.
பெரும்பாலான நான் போன பண்ணைகள்லாம் போறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளாட்டு கிடாய்னா வெள்ளாட்டு கிடாயா வளர்க்குறாங்க. செம்மறினா செம்மறியில, பொட்டுன்னா பொட்டு, மயிலம்பாடினா மயிலம்பாடி அப்படி வளர்க்குறாங்க. நீங்க 3 விதமான குட்டிகளை போட்டிருக்கீங்க. பொட்டு குட்டி போட்டிருக்கீங்க, மயிலம்பாடி போட்டிருக்கீங்க, வெள்ளாட்டம் கொடி கிடாய் போட்டிருக்கிறீங்க. இதுல வேற ராஜஸ்தான்ல இருந்து குட்டிகளை வாங்கி வேற சப்ளை பண்றீங்க. ஏன் இந்த இவ்வளவு வெரைட்டிஸா வளர்ப்பானே? சிங்கிளா ஒரே ஒரு பிராண்டில் நின்றுலாமே.
சார் என்னட்ட வந்து இது மட்டும்தான் இருக்குது, அது இல்லைன்னு சொல்லி வர்ற கஸ்டமரை நான் திருப்பி அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை சார்.
ம். ம்.
இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான, அதாவது வெள்ளாடாக இருக்கட்டும், அது வெள்ளை கொடியாடாக இருக்கட்டும், பொட்டுக்குட்டியாக இருக்கட்டும், இல்லை ராஜஸ்தான் குட்டியாக இருக்கட்டும், ஏன்னா அனைத்து குட்டியுமே இந்த இடத்துல கிடைக்கணும்.
ம். ம். ம்.
வந்தவங்க அங்கே போனால் இது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி திரும்பிடக்கூடாது.
ம்.
அங்கே போனால் எதுலாம் வாங்கிக்கலாம், ஒரு சந்தையில் எப்படி எல்லா ஆடும் வாங்க முடியுன்ற மாதிரி இருக்கோ
ம். ஓ!
அந்த ஃபார்மிங்கில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சார்.
இப்போ நீங்க இருக்கிற பகுதி ஒரு கிராமப்புற பகுதி.
ம்
நல்ல மேய்ச்சல் நிலங்கள் இருக்கு.
ம்
நல்ல நீங்க தீவனம் வேற போட்டிருக்கிறீங்க.
ம்
இதுக்கு வந்து நல்ல தாயாடுகளா வாங்கி விட்டா நல்லா பெருகுமே சார். ஏன் அதை வந்து நீங்க இது பண்ணல?
சார், தாயாடுக்கு வந்து 24 மணி நேரமும் ஆள் இருக்கணும் சார்.
ம்.
24 ஹவர்ஸ் இருக்கணும்னா அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்
ஆனா முதல் முதலா இருக்குமே. நம்ம போட்ட முதல் முதலா இருக்கும். அதுல இருந்து வருமானம் வந்துட்டு இருக்குமே.
அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்.
ம்.
அதாவது ஒரு ஆடு ஈண்டு அடுத்து ஒரு 2 மாதம்னாலும் அது எம்டியாக தான் சார் இருக்குது.
ம்.
அதுக்கடுத்து அது வந்து ஒரு 6 மாதம் செனை.
ம்.
அப்போ அந்த ஒரு 8 மாதமும் அதுக்கு போடுற சாப்பாடு எக்ஸ்ட்ரா காசு தான் சார்.
ம்.
அதுக்கடுத்து அது ஈண்ட குட்டியை போட்டு நம்ம குட்டியை வளர்க்குறோம்ல அந்த 8 மாதம், அந்த 8 மாதம் தான் நம்மளுக்கு அந்த குட்டி வளர்க்குறது மட்டும்தான் நம்மளுக்கு கெயின்.
ம். ம்.
இதை போய் நீங்கள் வெளியிலேயே நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்னா அந்த போட்ட குட்டி வந்து வெறும் 1500 ரூபா தான் வரும், இல்லை 2000 ரூபா வரும் சார்.
ம்.
இந்த 2000 ரூபா தீனியை வந்து அந்த பொட்டாடுகளுக்கு போட்டு பார்த்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரேஷியோவை தாண்டி இந்த போட்ட குட்டியாட்டினுடைய காசையும் சேர்த்து சாப்பிட்டு போயிடும்.
ம். ம். இந்த ஆடு வளர்ப்பு தொழில்ல என்ன லாபம் கிடைக்கும், இல்ல என்ன லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிற திட்டத்துல உள்ள வந்திருக்கிறீங்க?
எனக்கு வந்து மதுரையில் வந்து அதுக்கான ஒரு 2-3 தொழில்கள் பண்ணுறேன் நான்.
ம்.
அதில் வருமானங்கள் போதுமான வருமானங்கள் எனக்கு இருக்குது.
ம்.
இது மேலே ஒரு ஆர்வம், அதுக்காண்டி ஆர்வம்ன்றக்காண்டி போட்ட முதலுக்கு ஒரு லாபம் கட்டாயமாக மஸ்ட்டாக வேணும் சார்.
ம். ம். ம்.
அதுக்கான லாபத்தை வந்து நான் எடுக்கலை சார். ஆரம்பத்தில் எனக்கு விவரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமல் இருந்துச்சு.
ம்.
அதனால் அந்த காலகட்டத்தில் நான் எடுக்கலை.
ம்.
அதை போக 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 இதை இப்படித்தான் வளர்க்கணும், இப்படித்தான் முதல் பண்ணணும், இப்படித்தான் எடுக்கணுன்றதை கற்றுக்கிட்டேன்.
ம்.
இதில் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட சதவீத லாபம் வந்துக்கிட்டு தான் சார் இருக்கேன்.
புதுசா படிச்சுட்டு வர்ற இளைஞர்கள் இந்த தொழிலை எடுத்து செய்யலாமா வேண்டாமா?
இல்லை சார், எந்த தொழிலாக இருந்தாலும் செய்யலாம்.
ம்.
நீங்கள் எப்படி படித்து ஒரு டிகிரி வாங்குறதுக்கு வந்து கீழே 1ஆம் கிளாஸ்லேருந்து படித்து காலேஜ் வரையும் வந்திருக்கீங்களோ அதே மாதிரி இந்த இதை செய்யணுன்றத வெறும் யூடியூப்பை மட்டும் வச்சுட்டு வர வேணாம்.
ம்.
ஆனால் யூடியூப் தான் உங்களை வந்து தூண்டுதலுக்கு ஆன ஒரு வழிகாட்டியாக இருக்குது.
ம்.
அது ரொம்ப மஸ்ட்டு தான். அதே மாதிரி எங்களை மாதிரி ஆள் வச்சிருக்கிறவங்ககிட்ட போய் 1க்கு 4 ட்ரைனிங் சென்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இதை உங்களுடைய கவர்மெண்ட் எக்ஸாம், அதாவது 10th pass பண்ண மாதிரி, +2 பாஸ் பண்ண மாதிரி, காலேஜ் பாஸ் பண்ண மாதிரி 1க்கு 10 இடத்துல போய் இதனுடைய நுணுக்கங்களை நல்லது கெட்டதை தெரிஞ்சு அக்கி
ம். இதுல என்னது சார் நல்லது கெட்டது தெரிய போகுது? இப்ப ஆடை வாங்க போறோம், வளர்க்க போறோம், தீவனத்தை போடுறோம், வளருது, விக்குது. இதுல என்ன டெக்னிக்கல், என்ன அனுபவம், என்ன தேவை இருக்கு அடுத்த இடத்துல போய் பார்க்கணுங்கிறது?
இல்லை, அதாவது நான் 4% ரேஷியோன்னு சொன்னதை வந்து மொதல் வெயிட் கெயின் வச்சு அது நான் இத்தனை பர்சன்டேஜ் தான் இருக்குன்றதையாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, அது மூக்கொழி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும்னு முதல் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது சாப்பிடாம இருக்குன்னா அதை எப்படி நீங்கள் உன்னிப்பாக கவனிப்பீங்க? ஏன்னா அது சாப்பிடாம இருக்குது, அதை மட்டும் நம்ம தனியாக கவனித்து இது பண்ணணும் அப்படிங்கிறத எங்களை மாதிரி ஆள் அனுபவப்பட்டால் தான் நாங்கள் சொல்லித் தருவோம்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் புக்கில் படிச்சுட்டு அதில் படிச்சுட்டு வந்தோன்னா ப்ராக்டிக்கலாக தெரியாது. ஒரு நாள் சும்மா தானே நின்றுக்கிட்டு இருக்குன்னு நம்ம இங்கிட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க கீழே கீழே விழுந்து அதனுடைய லாஸ் ஆயிரும் அது. அப்போ இதுக்கு என்ன ஃபுட்டு வந்து வச்சா நாங்கள் வந்து 10 கம்பெனியில் வாங்கி வச்சு சாப்பிட்டு அதை பழகி பார்த்துருக்கோன்றதை நான் உங்களுக்கு ஈஸியாக நான் ஒரு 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 5% சொல்லி கொடுத்துருப்பேன், இன்னொருத்தர் ஒரு 5%, இன்னொருத்தர் 5% சொல்லி இதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாஸே வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் இந்த பதிலை நான்.
புதுசா இப்போ நான் உள்ள வாரேன், இப்போ நானும் ஒரு படிச்சுட்டு வாரேன், தொழில் பண்ணணும், ஆடு வளர்ப்புல சாதிக்கணும், இல்லை ஏதாட்டும் ஒரு வருமானம் கிடைக்கும் எடுக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில நான் உள்ள வாரேன்.
ம் ம் ம்
என்ன முதலீடு என்கிட்ட? உங்களே மாதிரி நான் பெரிய லெவல்ல ஷெட்டோ ஏதோ முதலீடோ போட முடியாது.
ம்
நான் எத்தனை ஆடுகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம், எத்தனை குட்டிகள் வாங்கலாம்?
ஆக்சுவலாக வந்த உடனே செட்டு பெருசாலாம் போட வேணாம் சார்.
ம். ம்.
மழை வெயிலில் நனையாமல் இருக்கிற அளவுக்கு மட்டும் ஒரு அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட்டில் போடலாம், இல்லை ஒரு தகர ஷீட்டில் போடலாம், இல்லை ஒரு கூரையில் கூட போட்டுக்கலாம்.
ம்.
இன்சியலாக வந்து கேபிட்டலை வந்து அதில் இறக்கிற வேணாம் சார். அதுக்கு ஆட்டில் இறக்கிக்கலாம்.
ம்.
அந்த ஆடுங்கிறது 10 ஆடுக்கு மேலே வாங்காது. அதான் மொத்தத்துக்கு ஏன் 10ன்னு சொல்கிறேன்னா, எடுத்த உடனே ஒரு 100 ரூபா 150 ரூபா எடுத்துட்டோம்னா நம்ம ஃபுல்லாக அதை கவர் பண்ணி கவனிக்க முடியாது.
ம்.
எடுத்து அந்த ஒரு 10 ஆடுல என்ன லாபம் இருக்குது, அதில் என்ன வந்து பராமரிக்கிற முறை என்னங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டு அடுத்து நீங்கள் பெருசாக 100லாம் சொல்லலை, 500 ரேஷியோவில் பண்ணுங்க.
பண்ணி அதிகமான லாபத்தை நீங்கள் சம்பாதிங்க. இன்னொன்று இதில் மெயினான பாயிண்ட் வந்து மார்க்கெட் சேல் பாயிண்ட் எப்படி, பர்ச்சேஸ் பாயிண்ட் எப்படி நீங்கள் பண்ணணும்னு கற்றுக்கிட்டு உள்ளே வர போகிறீங்களோ அது மாதிரி சேல்ஸ் பாயிண்ட் எப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டே உள்ளே வந்துருங்க. இல்லை தெரிஞ்சு ஓரளவுக்கு ஒரு 30% தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வாங்க.
இப்போ நீங்க 3 விதமான ஆடுகளை வச்சிருக்கிறீங்க. வெள்ளாடு, செம்மறி ஆடு, ராஜஸ்தான் ஆடுன்னு வச்சிருக்கிறீங்க.
ம் ம்.
இப்போ எந்த ஆட்டுல வந்து லாபம் அதிகமா இருக்கு?
சார் எனக்கு தெரிஞ்சு வந்து செம்பரியாட்டில் தான் சார் லாபம் அதிகமாக. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து 3 to 3.5 kilo தான் ஏறும், அது 5 கிலோ ஏறிடும் சார் வெயிட்டு. அப்போ அந்த 1.5 கிலோ டிஃப்ரெண்ட் இருக்குது. 1.5 கிலோ டிஃப்ரெண்ட்டுங்கிற நேரம் வந்து அப்போ மாதம் 500 கிராம் கூடிருது. அப்போ 1 மந்த் வளர்த்து நீங்கள் விற்றீங்கனாலும் உங்களுக்கு கெயின் தான். 2 மாதம் 3 மாதம் எப்படி வளர்த்தீங்கனாலும் அது கெயின் தான். இது அந்த 3.5 கிலோங்கிறதுல வந்து 100 கிராம் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கா வச்சு 100 கிராம் கூடுறதுக்கான வாய்ப்பு இதில் இல்லை.
இப்போ இத்தனை வருஷத்துல உங்களுக்கு என்ன சார் அனுபவம் கிடைச்சு?
இத்தனை வருஷம் அனுபவத்தில் நான் எப்படி அந்த 70 ஆடுகளில் முத முத தெரியாமல் உள்ள வந்து செஞ்சதில் என்ன தவறுகள் பண்ணேன்றதை கற்றுக்கிட்டு இப்போ 1000 ஆடு இல்லை 2000 ஆடுனாலும் நான் அதை மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவேன். அதை கண்ணும் கருத்துமா ஒரு ஆடு கூட சேதாரம் இல்லாமல் நான் பாதுகாத்துக்கிடுவேன்.
நம்ம எந்த விதமான தொழிலை செஞ்சாலும் சரி, சின்ன தொழில் செஞ்சாலும் சரி, பெரிய தொழில் செஞ்சாலும் சரி, அதுல அனுபவம் இல்லாம இறங்கும் பொழுது அதுல மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த இழப்புல இருந்து மீண்டு வந்து மீண்டும் அந்த தொழிலை செய்யறதுக்கு வந்து முடியாம போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இழப்பு வராம நம்ம அந்த தொழில இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அந்த அனுபவத்தை அடைஞ்சவங்ககிட்ட இருந்து நம்ம அந்த அனுபவத்தை பெற்றுக்கிட்டோம்னா ஈஸியா அந்த தொழில வெற்றி பெறலாம். அந்த வகையில இன்னைக்கு சந்திச்ச நபர் வந்து மிகப்பெரிய அனுபவசாலி. பல தொழில்களை பார்த்து தொழில்களை வெற்றி அடைஞ்ச ஒரு நபர்கிட்ட இருந்து தான் அவங்களோட அனுபவத்தை நம்ம பகிர்ந்துருக்கிறோம். கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ள தகவலா இருக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.